ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் செந்தில். செந்தில் ஓடி போய் ஒளிந்து கொண்டான். இவன் எக்கேடாவது போகட்டும், என்னமோ இவனை நம்பித்தான் நான் இன்சூரன்ஸே செய்ய ஆரம்பித்த மாதிரி. வேணாம்னா வேணாம்னு சொல்லி தொலைய வேண்டியது தானே, ஒவ்வொரு தடவையும் அலைய வச்சிட்ருக்கான் மடப்பையா. தங்கவேலு கரித்து கொட்டியபடி நடையை கட்டினார். அவருக்கு 1008 வேலைகள். தங்கவேலுவின் தலை மறைந்துவிட்டதை உறுதி செய்த பின் தான் வழக்க நிலைக்கு திரும்பினான் செந்தில். தங்கவேலுவுக்கும் செந்திலுக்கும் ரொம்ப நாளைய தூரத்து பழக்கம். ஆனாலும் கொஞ்ச காலமாகத்தான் தங்கவேலு செந்திலை காப்புறுதிக்காக துரத்தி கொண்டிருந்தார். ஏற்கனவே 2 முறை காப்புறுதி எடுத்து தவணை கட்டணம் செலுத்த தவறி பாதியிலேயே விட்ட வெறுப்பு செந்திலை பொறுத்தவரை தங்கவேலுவாக உருவெடுத்து துரத்தி கொண்டிருப்பதாகத்தான் நம்பிக்கொண்டிருந்தான். முடியாது, பிடிக்கவில்லை என்று அவர் முகத்தை பார்த்து சொல்ல பயந்து கொண்டுதான் இப்படி சில எஸ்கேப்புகள். செந்திலுக்கு தான் செய்தது எந்த அளவுக்கு தங்கவேலு தன் மீது வைத்திருந்த மதிப்பை தேய்த்திருக்கும் என்பது புரியாமல் இல்லை. அது மனதை அரித்து கொண்டே இருந்தது. இன்று காலை எழும்போது திடீரென ஒரு மின்னல் வெட்டாய் தங்கவேலுவின் முகம் சிந்தையில் வந்து போனது. காரணம் புரியாத செந்தில் படுக்கையை விட்டு எழுந்தான். மளமளவென காலை எனும் கடங்காரனுக்கு கொடுக்க வேண்டிய கடனை காலை கடன் எனும் பெயரில் கொடுத்து திருப்தியுடன் பையை தோளில் மாட்டிக்கொண்டு வேலைக்கு கிளம்பினான். வண்டி நிறுத்துமிடத்தில் கஷ்டப்பட்டு தேடி காலியிடத்தை கண்டுபிடித்து நிறுத்தினான். கை கடிகாரம் மணியாகிவிட்டது என்று சொல்லி கடித்து கொண்டிருந்தது. வண்டி நிறுத்துமிடத்தை தாண்டி வெளியே வந்தால் சாலை ஒன்று இருக்கும். கோலாலம்பூர் ஓட்டுநர்களிடம் அதிக செல்வாக்கை பெற்றிருக்காத சாதாரண சாலைதான் அது. அதை தாண்டினால் அக்கறையில் செந்திலின் அலுவலகம். சாலையை தாண்டுவதற்காக சாலையோரத்தில் வந்து நிற்கும்போது எப்போதும் பார்க்கும் அதே காட்சி. குருட்டு பெண் ஒருத்தி தெருநாய் ஒன்றுக்கு ஏற்கனவே கரியில் பிழிந்து வைத்த இட்லியை கொட்டி கொண்டிருந்தாள். சாலையை கடக்க சிவப்பு பட்டனை அழுத்திவிட்டு சாலையை கடக்காமல் அங்கேயே நாயுடன் அவள் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து இவங்க வேலைக்கு போன மாதிரி தான் என்று நினைத்து கொண்டான். அதை தூரத்திலிருந்து பார்த்தபடி சாலையை கடந்தபோது எங்கிருந்தோ பாய்ந்து வந்த வாடகை வண்டி செந்திலின் இடுப்பை பார்த்து மோதி சில எலும்புகளை நொறுக்கியிருந்தது. அதிக ரத்தம் வெளியேறி சுயநினைவை இழக்க சில நொடிகள் இருக்கும்போது மீண்டும் மின்னல் வெட்டு போல் வந்து போனது தங்கவேலு என்கிற கடவுளின் உரு. காலை நேரம் எல்லாருக்கும் அவசரம்தான். பணம் சம்பாதிக்கும் மனித இயந்திரங்கள் முண்டியடித்து கொண்டு ஓடும் நேரம் அது. திருமாறனுக்கு அந்த வாழ்க்கை பிடிக்காமல் போயிருந்தது. தன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த வெறுமை சுற்றியிருக்கும் அனைத்தின் மீதும் வெறுப்பை கிளப்பியிருந்தது. இன்று காலை எழும்போதே நேற்றைய மிச்ச மீதி அசதியும் உடலோடும் உள்ளத்தோடும் சேர்த்து கட்டி கொண்டுதான் எழுந்தான். தனது மேனேஜர் செந்திலை கரித்து கொட்ட நிறைய காரணங்கள் இருந்தன அவனிடம். பல்லை துலக்கும் போதும் செந்தில்தான், குளிக்கும் போதும் செந்தில்தான், கழிப்பறையில் முக்கும் போதும் செந்தில்தான். செந்திலிடம் பாட்டு வாங்காமல் ஒரு நாளும் நகர்ந்ததில்லை வேலைக்கு சேர்ந்ததிலிருந்து. ரோட்ல எத்தனையோ பேர் அடிபட்டு சாவறானுங்க, இவனுக்கு மட்டும் அப்படி ஒரு சாவு வரமாட்டேங்குதே என்று சில காலமாக சபித்து கொண்டிருந்தான். திருமாறனுக்கு ஒரு பிரச்சனை உண்டு. பரபரப்பாய் காலையில் இயங்கிக் கொண்டிருக்கும் போது காலை கடனில் முக்கியமான ஒரு கடனத்தை அவனால் அடைக்க முடியாமல் போய்விடும். கழிப்பறையில் என்னத்தை முக்கினாலும் அவசரத்துக்கு வந்து தொலையாது பழைய சரக்குகள். அது அவனுடைய அன்றைய இயக்கத்துக்கு சங்கடம் தரும் இடையூறாக மாறிவிடும். இன்றும் அந்த கனமான சங்கடத்தை ஏற்க வேண்டியிருந்தது செந்திலை சபித்து கொண்டிருந்த அழுத்தமான அந்த நேரத்தில்.
அந்த பழைய சரக்குகள் அலுவலகத்தை அடைந்துவிட்ட பின்னர் முட்டினால் சமாளிக்க 3 கழிப்பறைகள் உண்டு. ஆனால் போகிற வழியில் வயிற்றை முட்டினால்தான் அதிகமான சங்கடமும் அழுத்தமும். அந்த சங்கடமும் அழுத்தமும் தான் அப்போதைக்கு. பேருந்து இன்னும் வந்து சேராமல் இருந்தது. திருமாறனுக்கு பொறுமை அதிகமில்லை. குதித்து கொண்டிருந்தான். பேருந்து நேரத்தை தின்று கொண்டிருந்தது. வாடகை வண்டி ஒன்று வந்தால் தேவலாம் என்று நினைத்து கொண்டிருந்த சமயம், பஸ்ஸு வந்துருச்சா தம்பி என்று பின்னாலிருந்து வயசான ஒருவரின் கேள்வி வந்தது. திருமாறன் திரும்பி பார்த்தான். திருமாறனிடமிருந்து பதிலை வாங்காமல் அவன் மீது செலுத்திய கூர்மையான பார்வையை எடுப்பதாய் இல்லை என்று உத்தேசித்திருந்தார் கிழவர். இன்னும் இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தான் சாலையை. பஸ்ஸு வந்திருந்தா நான் இங்கே நின்றுட்டு இருப்பேனா? கொஞ்சமாச்சும் யோசிக்குதா இந்த கிழவன்? மனம் கிழவரையும் கரித்து கொண்டிருந்தது. திருமாறனின் அவசரம் புரிந்த வாடகை வண்டி ஒன்று வேகமாக வந்து கொண்டிருந்தது. அதை கை காட்டி நிறுத்தினான். அவனது கட்டளைக்கு அடிபணிந்து வண்டி நின்றது சாலை ஓரத்தில். கதவை திறந்து உள்ளே முக்கால்வாசி நுழைந்து விட்டிருப்பான் அவன். ஆ என்று அலறல். உள்ளே முழுமையாக தன்னை நுழைத்த பின் கண்ணாடியிலிருந்து வெளியே பார்த்தான் திருமாறன். அந்த கிழவன் பேருந்து நிறுத்துமிடத்தின் முன்னே இருந்த சாக்கடையில் விழுந்து காலை மாட்டிக்கொண்டார். வலி பொறுக்க முடியாமல் தம்பி வாங்க தம்பி என்று கூப்பிட்டது காதில் விழாதது போல் திரும்பிக் கொண்டு போக வேண்டிய இடத்தின் பெயரை சொன்னான் வண்டிக்காரனிடம். வண்டி திருமாறனின் அவசரத்தை உண்மையிலேயே புரிந்துதான் வைத்திருந்தது. அவனது அவசரத்திற்கு ஏற்றாற்போல் வேகமாக பாய்ந்து கொண்டிருந்தது. வண்டி அந்த அதிக பரபரப்பில்லாத சாலையை தொட்டிருந்தது. அங்க பாருங்க தம்பி, சிவப்பு லைட்டை தட்டி விட்டுருக்கானுங்க, ஆனால் யாருமே ரோட்டை தாண்டலை என்று திருமாறன் கேட்கிறானா இல்லையா என்னும் அக்கறை கொள்ளாமல் வண்டியை நிறுத்த முற்படாமல் வேகமாய் போய்க் கொண்டிருந்தார் வண்டிக்காரர். சிவப்பு விளக்கை தாண்டி சிறிது தூரத்தில் பராக்கு பார்த்து கொண்டு ஒருவன் குறுக்கே நுழைய வண்டி அவனை ஒரே இடி இடித்து தள்ளியது. திடீர் அதிர்ச்சியில் வண்டியின் முன் இருக்கையில் சீட் பெல்ட் போடாமல் உட்கார்ந்திருந்த திருமாறன் எகிரி போய் வண்டியின் முன் கண்ணாடியை முட்டி மண்டையை உடைத்து கொண்டான். நினைவு தப்பும் நேரத்தில் கிழவன் என்கிற கடவுளின் வாங்க தம்பி எனும் அழைப்போசை கேட்டது. அடுத்ததா அம்மா இட்லியை சுட்டுத்தர வானதி கரிய சுட சுட ஊற்றி பிசைந்து கொண்டிருந்தாள். வாயில் அள்ளி வைத்து திணித்து கொண்டு பசியாறல் எனும் கடனை முடித்து கொண்டிருந்தாள். எல்லாருக்கும் காலை வேலைக்கு போக 1 மணி நேரம் ஆகும் என்றால் வானதிக்கு மட்டும் கூடுதல் அரை மணி நேரம் பிடிக்கும். மங்கலான அவளது கண் பார்வை அவளது அன்றாட இயக்கம் ஒவ்வொன்றையும் மிக கவனமாய் நேரமெடுத்து செய்ய வைத்துக் கொண்டிருந்தது. வானதியின் இடது கண் முழுமையாக பார்வையற்றது. வலது கண் மட்டும்தான் வெளியுலகத்தை ஏதோ கொஞ்சமாவது காட்டிக் கொண்டிருந்தது. கைத்தடி இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்று பிழைக்க முடியாது அவளால். அம்மா 2 இட்லியை கறி ஊற்றி பிசைந்து ஒரு டப்பாவில் போட்டு அடைத்து பையில் போட்டார். அதே பையில் இன்னொரு டப்பாவில் 3 இட்லியை எடுத்து வைத்து கறியை ஊற்றி பிசையாமல் அப்படியே மூடி வைத்தார். சாப்பாடு இந்தா என்று உணவை எடுத்து வைத்த பையை எடுத்து வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் உள்ள மேசையில் எடுத்து வைத்தார். வானதி காலில் செருப்பை மாட்டியவுடன் கையில் எடுத்து செல்ல வசதிக்காக அந்த மேசை மீது வைப்பதுதான் வழக்கம். மணி இப்பவே 8 ஆகுது, இன்னைக்கு வேலைக்கு போக வேணாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்றா. அம்மா அம்மா வாசலுக்கு வந்தார். வானதி செருப்பை காலில் மாட்டிக்கொண்டிருந்தாள். இப்படி அவசர அவசரமாக ஓடுறதுக்கு பேசாமல் லீவ் எடுத்துக்கோ வானதி. கடைசியாக இன்னொரு முறை அம்மாவின் முயற்சி. அம்மா இன்னும் நேரம் ஆயிடலை, நான் கிளம்புறேன் என்று நடக்க ஆரம்பித்தாள். மடக்கும் வசதி கொண்ட விசேஷ கைத்தறி அவளுக்கு வழிகாட்டி கொண்டே போனது. வானதி வேலை செய்யும் இடத்துக்கும் வீட்டுக்கும் 20 நிமிடம் நடக்கும் தூரம்தான்.
2 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அம்மாதான் கொண்டு போய் வேலைக்கு விட்டு வந்து கொண்டிருந்தார். சாலை விபத்து ஒன்றில் கால் முட்டி நொறுங்கிய பின் வீட்டை விட்டு அவர் வெளியே வருவதில்லை. வானதியே சொந்தமாக வேலைக்கு போக ஆரம்பித்திருந்தாள். இன்று வானதி கொஞ்சம் தாமதமாகி இருந்தாள். நேரத்தை துரத்தி கொண்டு ஓடினாள். அந்த அதிக சலனமில்லாத சாலையை தாண்டி அடுத்த சில கட்டடங்களை தாண்டினால் வானதி வேலை செய்யும் தொழிற்சாலை. இந்நேரம் வேலை ஆரம்பித்திருக்கும். சாலையோரம் வந்து நின்று கொண்டாள். பாதசாரிகள் சாலையை கடக்க பிரத்யேக சமிக்கை விளக்கு அங்கே கட்டப்பட்டிருப்பதால் வானதி அங்கேதான் வந்து சாலையை கடப்பாள். சாலை ஓரத்தில் இருந்த கம்பத்தில் சிவப்பு பட்டனை அழுத்தினால் சில நொடிகள் கழித்து சமிக்கை விளக்கு சிவப்பு நிறத்துக்கு மாறி பீப் ஒலி எழுப்பும். வண்டிகள் நின்று பாதசாரிகளுக்கு வழிவிடும். அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு விரைந்து கடந்து விடுவாள் வானதி. வானதி அந்த பட்டனை அழுத்தி விட்டாள். சிவப்பு விளக்கு வந்திருந்ததற்கான அறிகுறியாய் பீப் ஓசை ஒலித்துக் கொண்டிருந்தது. அதை விட்டால் மறுபடியும் 5 நிமிடம் விட்டுத்தான் சிவப்பு விளக்கை வரவழைக்க முடியும். எதற்காகவோ அவள் அவசரமாக காத்து கொண்டிருந்தாள். நேரமோ கடந்து கொண்டிருந்தது. பரவாயில்லை, முதலில் வேலைக்கு போய் சேர்வோம் என்று எத்தனித்த போதுதான் அந்த நாய் குரைக்கும் ஓசை கேட்டு அப்படியே நின்றாள். அந்த நாய்க்கு எப்போதுமே வீட்டிலிருந்து ஏதாவது சாப்பாட்டை கொண்டு வந்து போட்டுவிட்டு போவாள் வானதி. அதற்கு தகுந்தாற்போல் நாயும் சரியான நேரத்துக்கு வந்து அவளுக்காக காத்திருக்கும். வானதி வந்ததுமே சாப்பாட்டை கொட்டிவிட்டு சாலையை கடந்து போய்விடுவாள். ஆனால் இன்று மட்டும் நாய் ஒரு நிமிடம் தாமதமாக வந்திருந்தது. கறி ஊற்றி பிசைந்து வைத்திருந்த இட்லி தட்டை திறந்து கீழே கொட்டி கொண்டிருக்கும் போது மடீர் என பயங்கர சத்தம் கேட்டு வானதி அதிர்ந்து போனாள். சிவப்பு நிற வண்டி ஒன்று யாரையோ இடித்து தள்ளியிருந்தது அவளது மங்கலான விழியில் தெரிந்தது. கடவுள் என்கிற நாய் மீண்டும் குரைத்தது.